அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து ரமலானின் சிறப்புகள் அப்படின்ற தலைப்பில் வந்து நம்ம ஹதீஸ்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஆறாவது ஹதீஸ் வந்து பார்க்கலாம். இந்த அமல்களின் சிறப்புகள் அப்படின்ற புக்கில் வந்து ஐந்து அருட்பாக்கியங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னுடைய உம்மத்தினருக்கு ரமலான் மாதத்தில் ஐந்து விஷயங்கள் பிரத்யோகமா பிரத்தி பிரத்யேகமான முறையில் கொடுக்கப்பட்டுள்ளன. அவை முன்னுள்ள எந்த உம்மத்தினருக்கும் கொடுக்கப்படவில்லை. முதலாவது, நோன்பாளியின் வாய்வாடை அல்லாஹு தாலாவிடம் கஸ்தூரியை விட அதிக நர் நறுமணமுள்ளதாக இருப்பது. இரண்டாவது, நோன்பாளிகள் நோன்பு திறக்கும் வரை கடலிலுள்ள மீன்கள் அவர்களுக்காக மன்னிப்பு தேடுவது. மூன்றாவது, அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது. அல்லாஹு தாலா அந்த சொர்க்கத்திடம், என்னுடைய நல்லடியார்கள் தங்களை விட்டும் உலகத் துன்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு விரைவில் உன்னிடம் வரவிருக்கிறார்கள் என்று கூறுகிறான். நான்காவது, அட்டூழியம் புரியும் ஷைத்தான்கள் அந்த மாதத்தில் விலங்கிடப்படுகின்றன. அவை ரமலான் அல்லாத மாதங்களில் எந்த தீமைகளில் பிர பிரவேசித்தனவோ அவ்விதமான தீமைகளில் ரமலான் மாதத்தில் பிரவேசிக்க முடிவதில்லை. ஐந்தாவது, ரமலான் மாதத்தில் கடைசி இரவில் நோன்பாளிகளுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளிய போது, யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாவ மன்னிப்பு வழங்க பெறும் அந்த இரவு லைலத்துல் கதிர் இரவா என சஹாபாக்கள் கேட்டனர். இல்லை, எனினும் ஒரு வேலைக்காரருக்கு கூலி வழங்கப்படுவது வேலையை வேலை அவர் முடித்த போது தான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளி அவர்கள் பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இதில் இந்த ஹதீஸோட ஹெட்டிங் வந்து என்னென்னா ஐந்து அருட்பாக்கியங்கள். இந்த ஹதீஸ் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அருளியதாக வந்து ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. என்னென்னா, ஐந்து அருட்பாக்கியங்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளன. ரமலான் மாதத்தில் வந்து ஐந்து விஷயங்கள் பிரத்யேகமான முறையில் கொடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து முன்னுள்ள உம்மத்தினருக்கு வந்து கொடுக்கப்படவில்லை. இந்த ஐந்து விஷயங்கள் வந்து முன் முன்னாடி உள்ள உம்மத்தினருக்கு வந்து கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாவது விஷயம் வந்து என்னென்னா, நோன்பாளியோட வாய்வாடை வந்து கஸ்தூரி கஸ்தூரியை விட அதிக நறுமணம் உள்ளதாக இருக்குது முதலாவது. இரண்டாவது வந்து நோன்பாளிகள் நோன்பு திறக்கும் வரை கடலில் உள்ள மீன்கள் எல்லாம் அவங்களுக்காக வந்து பாவ மன்னிப்பு தேடுது. சுப்ஹானல்லாஹ். மூன்றாவது வந்து அவருக்காக ஒவ்வொரு நாளும் சொர்க்கம் வந்து அலங்கரிக்கப்படுது. சுபஹானல்லாஹ். நான்காவது வந்து அட்டூழியம் புரியும் ஷைத்தான் வந்து விலங்கிட விலங்கிடப்படுகிறான். அவை வந்து த ரம்லான் அல்லாத மத் ரம்லானில் மட்டும் அது வந்து இல்லை, மத் மற்ற நேரத்துலலாம் வந்து ஷைத்தான் தீமை பண்ணுவான், நமக்கு வந்து தீமையான இதெல்லாம் நம் இது பண்ண வைப்பான். ஆனால் ரம்லான் மாதத்தில் வந்து ஷைத்தான் வில விலங்கிடப்படுறனால தீமையெல்லாம் எதுவும் செய்யாமல் செய்யாமல் நம் நம்மள நம்மளால் தீமை எதுவும் செய்ய முடியாது அந்த ந அந்த மாதத்துல, இந்த மாதத்துல. அப்புறம் ஐந்தாவது வந்து என்னதுன்னா, ரம்லான் மாதத்தில் கடைசி இரவில் நோன்பாளிகளுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். கடைசி ரம்லான் மாதத்தில் கடைசி இரவில் வந்து நோன்பாளிகளுக்கு வந்து பாவ மன்னிப்பு வழங்கப்படுது. சுபஹானல்லாஹ். அப்புறம் வந்து சஹாபாக்கள் வந்து யார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவம் மன் பாவ மன்னிப்பு வந்து வழங்கப்படுவது வந்து அந்த இரவு அந்த இரவு வந்து லைலத்துல் கதிர் இரவா அப்படின்னு வந்து சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை எனினும் என்ன ஒரு வேலைக்காரருக்கு கூலி வந்து என்னென்னா அவங்க வந்து அந்த வேலையை முடித்தாதான் அவங்களுக்கு வந்து கூலி இல்லையா, அதனால் ஒரு வேலைக்காரங்களுக்கு வந்து அவங்க வேலையை முடித்தாதான் கூலி அப்படின்ற மாதிரி அவங்க எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து இப்போ வந்து நம்ம நல்ல அமல் பண்ணுவோம் இந்த மாதத்துல, ரமலான் மாதத்துல வந்து நம்ம நம்ம நல்ல அமல் பண்ணுவோம். அதனால் வந்து நம்ம நல்ல அமல் பண்ண பண்ண அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்க கேட்க அந்த ரமலான் மாதத்தில் இறுதியில் தானே, கடைசி இரவில் தானே வந்து கடைசி இரவில் தானே வந்து அல்லாஹ் வந்து பாவம் இது வந்து பாவ மன்னிப்பு வந்து நமக்கு வழங்குறான் அப்படின்னு இந்த ஹதீஸில் இருக்குது. அதனால் ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி ஒரு வேலைக்காரர்கள் அப்படின்னு சொ கூலி வந்து அவங்க வேலையை முடித்தாதான் அப்படின்னு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து இது வந்து சொல்கிறாங்க சஹாபாக்கள் கிட்ட வந்து. இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சின்னதாக நம்ம வந்து ஒரு ரீகால் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஐந்து அருள் பாக்கியம் அருள் பாக்கியங்கள் வந்து என்னது? ஃபஸ்ட்டு வந்து முதலாவது வந்து நோன்பாளியோடைய வாய் வாடை வந்து கஸ்தூரி மன மணத்தை விட சி இது பெருசாக இருக்குது, சிறந்ததாக இருக்குது. இரண்டாவது வந்து நோன்பாளிகளுக்காக வந்து கடலில் உள்ள மீன்கள் வந்து பாவ மன்னிப்பு தேடுது. சுபஹானல்லாஹ். அப்புறம் மூணாவது வந்து சொர்க்கம் வந்து அவங்களுக்காக வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அலங்கரிக்கப்படுது. சுபஹானல்லாஹ். அப்புறம் அல்லாஹ் வந்து அவங்க சொர்க்கத்துக்கிட்ட சொல்கிறான், என்னுடைய அடியான் வந்து எல்லா துன்பத்தையும் தூர எரிஞ்சிட்டு வந்துட்டு உங்ககிட்ட கடைசியாக வரக்கூடியதாக வந்து என் அடியான் இருக்கான் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொர்க்கத்துக்கிட்ட சொல்கிறான். நான்காவது வந்து அட்டூழியம் புரியும் ஷைத்தான் வந்து இந்த மாதம் வந்து விலங்கிடப்படுது. அதனால் மற்ற மற்ற மாதங்கள்லாம் வந்து அது தீமை செஞ்சிட்ருக்கோம், வழிகேடு செஞ்சிட்ருக்கோம் ஷைத்தான். ஆனால் இந்த மாதத்துல வந்து அது வந்து இருக்காது. அது நாலாவதா. அப்புறம் அஞ்சாவது வந்து நோன்பாளிகளுக்கு வந்து கடைசி இரவில் வந்து பாவ மன்னிப்பு வழங்கப்படுது. அது வந்து ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து சஹாபாக்கள் கேட்குறாங்க, அது வந்து அந்த இரவு வந்து லைலத்துல் கத்ர் இரவா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இல்லை, அதுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, ஒரு வேலைக்காரர்களுக்கு வந்து கூலி வந்து அவங்க வேலையை முடித்தாதான் கூலி இல்லையா, அதனால் அப்படி அவங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக அவங்க வந்து அந்த ஒரு வேலைக்காரங்கள் அப்படின்னு அந்த இது வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இது கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடி கடைசியில் சொல்லிட்டேன் நான். பார்த்தீங்களா, நம்ம ரம்ஜான் மாதம் நம்ம வந்து அதிக அதிகமாக நம்ம வந்து நமக்கு முன் நமக்கு வந்து முன்னாடி உள்ள உம்மத்தினருக்கு கூட இந்த ஒரு அரு அந்த ஒரு ஐந்து விஷயங்கள், அந்த அருட்பாக்கியங்கள் வந்து க கிடைக்கல. ஆனால் நமக்கு வந்து இந்த ஐந்து அருட்பாக்கியங்கள் கிடச்சிருக்கு. சுபஹானல்லாஹ். நம்ம வந்து இதுக்காக வந்து நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ் கிட்ட வந்து ந நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், நம்ம வா நோன்பு இருக்கும்போது நம்ம வாய் வாடை வந்து கஸ்தூரி மணத்தை விட சிறந்தது சிறந்ததாக இருக்குது அல்லாஹ் கிட்ட. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். ரொம்ப நம் நம்ம வந்து நம்ம ரொம்ப வந்து நம்ம அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த ஒரு ஐந்து நற்பாக்கியங்கள் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. சுபஹானல்லாஹ். முன்னாடி உள்ள உம்மத்தினருக்கு கூட இல்லை, ஆனால் நமக்கு வந்து இந்த ஐந்து பாக்கியங்கள் கிடச்சிருக்குன்னா நம்ம வந்து இதெல்லாம் நம்ம வந்து நம்ம வந்து நோன்பு நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நோன்பை வந்து எக்காரணமும் இன்றி வந்து நம்ம வந்து நோன்பை வந்து வைக்காமலாம் இருக்கக்கூடாது. நமக்கு உடம்பு முடியலைன்னா ஓகே, நம்ம வந்து அது கூட நம்ம நம்ம வந்து கலா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்கள், சொர்க்க கிட் சொர்க்கத்துக்கிட்ட வந்து அல்லாஹ் சொல்கிறான், என்னோடய அடியானெல்லாம் வந்து உலக துன்பத்தை எல்லாம் விட்டுட்டு உன்கிட்ட வரான். சொர்க்கம் வந்து நமக்காக அலங்கரிக்கப்படுது, ஒவ்வொரு நாளும் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுது. சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறம் மீன்கள், கடலில் உள்ள மீன்கள் கூட பாருங்கள் நமக்காக பாவ மன்னிப்பு கேட்குது. சுபஹானல்லாஹ். அப்புறம் ஷைத்தான் இல்லை இந்த மாதம் ந நமக்கு ரொம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஷைத்தான் இல்லை நம்மளை வழி வழிகேடு செய்கிறதுக்கான ஒன்றே ஒன்று மட்டும் நமக்கு இருக்குது, நஃப்ஸு. நம்மளோட நஃப்ஸு கிட்டேருந்து நம்ம இது பண்ணிக்கணும். ஷைத்தான் இல்லைனாலும் நம்ம நஃப்ஸு வந்து நம்மளை வந்து ஏதாச்சும் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கும். அது அதுக்கிட்டேருந்து நம்ம வந்து நம்ம பாதுகாத்துக்கணும். ஷைத்தான் இல்லைதான் இருந்தாலும் நம்ம நஃப்ஸுக்கிட்ட வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதெல்லாம் நம்ம இது இது பண்ணுறதுக்கப்புறம் கடைசியாக நமக்கு வந்து நோன்பு வந்து கடைசி இரவில், நோன்பாளியின் கடைசி இரவில் வந்து அல்லாஹ் பாவ மன்னிப்பு தரான். நம்ம அதனால் நம்ம கடைசி இரவில் வந்து நமக்கு பாவ மன்னிப்பு அல்லாஹ் தர த தரணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்? அதிக அதிகமாக குரான் ஓதக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக நம்ம வந்து பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிட்ட வந்து நம்ம நெருங்கக்கூடியவங்களா இருக்கணும். இந்த மாதத்துலேயும் நம்ம வந்து நார்மலாக வந்து எதுவுமே பண்ணாமலாம் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து அதிக அதிகமாக அதிக அதிகமாக நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும், அல்லாஹ் கிட்ட நெருங்கக்கூடியவங்களா இருக்கணும், அதிக அதிகமாக சதக்கா செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக நம்ம சதக்கா செஞ்சு மற்றவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எது எதெல்லாம் கேட்டோமோ அதுபடி அமல் செய்யக்கூடியவங்களா இருக்கணும் நம்ம இன்ஷா அல்லாஹ். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க, நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.